ஓம் கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே துணை.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு துலாம் லக்ன ராசிக்காரர்களுடைய ரகசியங்கள். ஸோ அவங்க வந்து எப்படி அவங்களுடைய குணநலம் எல்லாவற்றையும் பரிகாரங்கள் இவற்றை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவர்களுக்கு தலை சார்ந்த பிரச்சனை உண்டு, பயணம் சார்ந்த போக்குவரத்து சிந்தனை உண்டு, தைரியமான பேச்சு, உழைப்பின் மூலம் வருமானம், களத்திரத்தினுடைய களத்திரம்னா கணவன் மனைவி இருவருக்கும் வருமானம் உண்டு. துலாம் லக்ன ராசிக்காரர்களுக்கு இரு பெயர்கள் உண்டு. அவங்களுக்கு ஒரு பேர் இல்லை, ரெண்டு பேர். இவர்கள் மாலையில அல்லது இரவு நேரத்துல வேலை செய்பவர்களாக இருப்பார்கள். இவர்களுடைய பணி சொல்றது இரவு நேர பணி. மஞ்சள், குங்குமம் அப்படி போன்ற சுப காரிய மங்களகரமான தொழில்களாக அமையவும், பொது ஜன தொடர்பு, நீதி, நேர்மை, தராசு, வியாபார ஸ்தலங்கள், நீதிமன்றம் இவை சார்ந்த தொழில்கள் இவங்களுக்கு அமையும். மத்திய வயதுக்கு மேலதான் இவர்களுக்கான பலன்கள் நல்ல பலன்களாக இருக்கும். வியாபார நோக்கம் உடையவர். ஊரினுடைய மைய பகுதியில தான் இவங்க வீடு அமையும். இவங்களுக்கு சிறுநீரக பிரச்சனை, தலை சார்ந்த பிரச்சனை, தோல் மலச்சிக்கல் இது போன்ற பிரச்சனைகள் உண்டு. தாய் வழி சொத்து உண்டு இவர்களுக்கு. இவர்கள் அரசு, அரசியல், ஆன்மீகம், மருத்துவம் இவை சார்ந்த துறைகள் இவங்க குடும்பத்துல இருக்கும். நண்பர்களுடைய வட்டம் இருக்கு, அதாவது நண்பர்கள் உறவு இருக்கும். கணவன் மனைவி நண்பர்களோட ஒரு கூட்டு தொழில் செய்பவர்களாக இருப்பார்கள். வேற்று மதத்தவர்களும் நண்பர்களாக இருப்பார்கள். அரசு பணி மற்றும் கல்வி நிறுவன வேலையில இவங்களுக்கு ஈடுபாடு இருக்கும். இவர்களுக்கு குழந்தை வந்து இவங்க குழந்தை ஒரு 5 வயசுக்கு மேல வரும். 5 வயது இருக்கும்போது இவர்களுக்கு அந்த வீடு கட்டக்கூடிய யோகமானது இருக்கும். இடம் மாற்றமும் உண்டு. இவர்களுக்கு அந்த தீக்காயம் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். அருகில் அறிந்த தெரிந்த களத்திரம், அதாவது இவங்களுக்கு எப்படிப்பட்ட கணவன் மனைவி உறவு இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு காதல் திருமணம் அதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அடிக்கடி இவங்க நிலையான கொள்கை இல்லை, மாற்றங்கள் உள்ள கொள்கை உடையவர்களாக இருப்பார்கள். இவர்கள் எண்ணெய் வியாபாரம் செய்தால் இவங்களுக்கு ரொம்ப நல்லது. எண்ணெய் தேய்த்து குளித்தல் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். மூத்த சகோதரர், சித்தப்பா இந்த மாதிரி உறவு இவங்களுக்கு சரியாக அமையாது. அவங்களுடைய வாழ்க்கை முறை சரியா இருக்காது. உழைப்பு அதிகமாக இருக்கும். கலத்தர அமைப்பு காதல் திருமணமாக இருக்கும். சிறப்பான ஒன்று. மூத்த சகோதரருடைய உறவு சரியாக இவங்களுக்கு அமையாததால சில காலம் இவங்க கஷ்டப்படுவாங்க. ஆனா மத்திய வயதுக்கு மேல ஒரு நல்ல திருப்பம், நல்ல வளர்ச்சியா பார்க்கலாம். இவருடைய பரிகாரம்னு சொன்னா அடிக்கடி கடல், ஆறு இந்த மாதிரி நீர்நிலைகளில் நீராடுதல் இவங்களுக்கு மிகச்சிறப்பான சகல தோஷத்தையும் நீக்கும் வாய்ப்பாக இருக்கும். நன்றி. ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம், கோயம்புத்தூர்.